கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் என்ன செய்கிறார் என்றால், பொழுதை கழிப்பதற்காகவே சொக்கட்டான் ஆடுகின்றார்களா?
அப்படி என்னம்மா செய்கின்றார்கள்? சொக்கட்டான் ஆடுகின்றார்கள்.
ஆமா,
ஏம்மா சொக்கட்டான் ஆட்டம்னு சொல்றீங்களா? அப்படின்னா என்ன?
சொக்கட்டானா சூது.
காலு வலி தாங்கலடா.
சூது விளையாட்டு.
ஆமா,
சூதிலே நாடு நகரங்களை இழந்தவர்கள் யாரெல்லாம்?
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். தாய்மாமன் சகுனியினுடைய நயவஞ்சக திட்டத்தின்படி வரவழைத்து வஞ்சக சூதாடி
படி
நான் எடுக்கவா?
நாடு நகரம் சேனை செல்வம் ஒரு ஈ அமரும் இடம் கூட கிடையாது.
இரு, நான் எடுக்கேன்.
யாருக்கு? பாண்டுராஜன் பெற்ற பிள்ளைகளுக்கு
எடுத்தா ஒரு இதாக இருக்கும். நான் வேற ஒரு மைண்ட் செட்டில்
ஆமா
எல்லாம் அபகரித்துக் கொண்டான் அரவக்கூடியவன் துரியோதன சக்கரவர்த்தி.
எடுத்துட்டு இருக்கேன். நீ எடுத்தா வேற ஒரு மைண்ட் செட்டில் மாறும்.
சரிதான்.
அது ஒரு விதமான விஷமத்தன்மையாக வாய்ந்த சூது.
யூடியூப்ல அப்லோட் பண்ணாலும் பண்ணுவாங்களா?
சூது
யூடியூப்ல அப்லோட் பண்ணாங்கன்னு வையேன், ஒரே இதாக இருக்கும்.
பொழுதை கழிப்பதற்காக.
மாறி எடுத்தோம்னா கரெக்டான ஒரு இது வராது.
பொழுதை கழிப்பதற்காக ஆடுறையுமா சூது விளையாட்டுன்னு சொல்றீங்க.
என்ன? ஆமா,
பகவானுக்கு என்ன சின்னம்? கட்டளைக்கு பார்வதிக்கு என்ன சின்னம் அம்மா?
பகவானுக்கு யானை சின்னம், பார்வதிக்கோ குதிரை சின்னம்.
ஓஹோ,
எந்த தினத்திலும் பகவான் ஜெயிப்பார், பார்வதி தோல்வி அடைந்து விடுவாள்.
இல்லையா பின்ன? ஆனால் அம்மை உமையவள் பார்வதிக்கு ஒரு சிறிய எண்ணம்.
என்னன்னா
என்னடா இது, என்றாகிலும் நம்முடைய நாதனாகிய பரம்பொருள் நம்மை ஜெயம் பெற்று விடுகின்றாரே, என்றாகிலும் ஒரு நாள் நம்முடைய நாதனாகிய பரம்பொருளை நாமல் ஜெயம் பெற வேண்டும் என்று அங்கையர்கண்ணி மங்கையர் திலகம் ஆயிழை பார்வதி எண்ணிக்கொண்டிருக்க
விடுகின்றாரே ஒரு நாள். ஆமா, இந்த வல்லரக்கன் செய்த தவமானது 12 வருடங்கள் நிறைவு பெற்று பகவானை அக்னி ஜுவாலையாகவே சூழ்ந்து கொண்டது.
தவநிலை முக்தி அடைந்து சபாஸ்.
பகவானுடைய எண்ணமெல்லாம் வல்லரக்கன் மீது சென்றுவிட
ஆண்டவருக்கு விளையாட்டிலே கவனம் இல்லை.
பார்த்தால் அம்மையாகிய பார்வதா தேவியானவள் இதுதான் தக்க தருணம் என்று சொல்லி குதிரை சின்னத்தை எடுத்து யானை சின்னத்தை ஒத்த அடி அடிச்சா சும்மா தானே இருக்கணும்.
ஆஹா என்று சொல்லி ஒரு அற கொளேர்னு அரைஞ்சா பாரு, யானை சின்ன அடிப்பட்ட போது கைகொட்டி கலகல.
யார அதானே கலகலவென்று சிரித்து விட்டாள்.
அம்மா மகேஸ்வரி, ஒரு நாளும் நீ இப்படி கலகலவென்று சிரித்ததில்லையே அம்மா.
சிவா, ஆ
தேவி, நீ சிரித்தமேன் காரணம் என்ன?
பகவானே, நான் ஆட்டத்திலே ஜெயித்து விட்டேன்.
ஆஹா,
இதோ பாருங்கள், உங்கள் யானை சின்னம் பட்டு கிடக்கிறது பாருங்கள். உங்கள் சின்னம் கிடக்கக்கூடிய நிலைமை பாருங்கள், பப்பரப்பேன்னு கிடக்குது.
ஆமா, பெப்பரப்பென்று கிடக்கிறது. பார்வதி, எம்மை ஜெயம் பெற்று விட்டாய் என்று இருமாப்பு கொண்டு பேசுகின்றாயா?
என்ன? ஆ,
நீ எம்மை ஜெயம் பெற்ற காரணம் அறிவாயா?
என்ன சுவாமி?
கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனத்திலே வல்லரக்கன் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்ட பக்தன் ஒருவன் எம்மை கோரி ஆண்டுகள் 12 அரும்பெருந்தவம் புரிந்தான்.
ஒருவர். ஆ,
அவனுடைய தவநிலையானது எம்மை சென்றடைந்து விட்டது. என்னுடைய முழு கவனத்தையும் பக்தன் மீது திருப்பி விட்டேன்.
அதனால்
சரி, என் பனியனை மட்டும் எடுத்து வையேன்.
அந்நேரம் பார்த்து நீ எம்மை ஜெயம் பெற்று விட்டாய்.
ஆமா,
கீழே அடங்க என் பனியன் எடுத்து வையேன்.
சரி, நம்முடைய பிரச்சனை போல இருந்து போகட்டும்.
இருக்கட்டும்
அப்பெரிய பக்தனை பார்த்தவனுக்கு வேண்டிய வரங்களை நல்கிவிட்டு வருகின்றேன்.
பகவானே.
ஆம்,
அப்படி என்றால் நானும் தங்களோடு வருகின்றேன்.
பிடிவாதக்காரி பிடிவாதக்காரி. அம்மா பார்வதி, இது ஒளிமயம் மிகுந்த கைலாசம்.
என்ன ஆமா, இல்லாவிட்டால் இரண்டு மயமும் இல்லாவிட்டால்
ஒன்றியோ சக்திமயம் இருக்க வேண்டும், இல்லாத போனால் சிவமயம் இருக்க வேண்டும். ஒளிமயம் மிகுந்த கையிலே ஒளி இழந்து இருள் உறைந்து விடாத அம்மா.
பகவானே, நாம் இருவருக்குள் ஏன் இந்த பிரச்சனை?
பிறகு ஆம், ஆமா,
இதோ இருக்கின்றாரே நந்திதேவர். இந்த நந்தியை அருகழைத்து அந்த வல்லரக்கனை மதிநமும் அழைத்து வர சொல்லலாம்.
குட் ஐடியா, சிறந்த யோசனை என்று சொல்லி,
என்ன ஆகட்டும் என்று சொல்ல ஆதி கரைக்கண்ட பகவானானவர் அந்த வல்லரக்கனை அழைக்க வேண்டும் என்று சொல்லி நந்தி தேவரை அருகழைத்து சொல்லுகின்றார்.
ஆமா, எப்படி சாமி
ஐயா நந்தி தேவா, கனகத்தில் வல்லரக்கா கனநாளாய் தவம் இருக்க
பல நாளாய் தவம் இருந்து
கவலையோடு எம்மை தேடுறான்.
கடுந்தபசு செய்து வாடுறானே.
காட்டில் ஒரு வல்ல அரக்கன் கனநாளாய் தவம் இருந்தே, நெடுநாளாய் தவம் இருந்தே, அவன் கவலையோடு நம்மை தேடுறானே, கடுந்தவத்தை செய்து வாடுறானே,
பல நாளாய் தவம் இருந்து, நாளாய் தவம் இருந்து ஆத்திரத்துடனே சென்று அடவிதனில் சென்றல்லவோ அவனையுமே அழைத்து இங்கே வாரா.
அடவியிலே சென்றல்லவோ.
அங்கே அன்பாக சொல்லி கூட்டி வாரா. அடி
ஆமா
வாராய் நந்தி.
வந்தேன் சுவாமி.
வனத்தில் ஒரு வக்தனானவன் எமை கோரி 12 வருட காலமாகவே பாரதவத்தை புரிந்து வருகின்றார்.
ஆம். சிவசிவா, சிறப்பு, வெகு சிறப்பு.
அன்னவனை மதியம் திரும்ப முன்னே அழைத்து வர வேண்டும்.
ஆ சுவாமி, தாங்கள் கூறிய வார்த்தையை அடியேன் சிரமேற்கொண்டேன் தான்.
அந்த வார்த்தையை கேட்டபோது நந்தி தேவர் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
கேட்டபோது எப்படி சுவாமி?
ஐயா பகவானே, மானிடவர் வாழுகின்ற மண் பூமி ஆனதில் மாட்டு ரூபமாக சென்றோமானால் அந்த மானிடவர் யாரும் அறிய மாட்டார்.
வானவர்கள் வாழுகின்ற மண்பூமியானதிலே கானகத்தினோள் சென்றோமானால் சென்றோமானால் இந்த மாநிலத்தோர் யாரும் அறிய மாட்டார்.
பண்டார கோலத்தோடு பாரஜடை விரித்தார். பாதமாதில் குரடு கட்டை மாட்டி மாட்டி பசும் பொன்னால் செய்த பிரம்பொன்று எடுத்தார்.
ஐயையோ ஐயையோ,
கைதண்ணீலை பிரம்பெடுத்து கனத்த இரு வேட்டையாடி காடு செடி வனங்கள் எல்லாம் தேடி தேடி காட்டரக்கந்தவ நிலையை கண்டார்.
போடு போடு.
பார்த்தார் நந்தி தேவரானவர்.
ஆமா ஏ ஆண்டவா,
ஐயா பகவானே, நான் அந்த வல்லரக்கனை அழைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரூபத்தோடு போக முடியுமா?
வேண்டுமானால் அப்படி நான் புறப்பட்டால் இங்கு இருக்கக்கூடிய தேவர்கள், முனிமார்கள், ரிஷிமார்கள் எல்லோரும் கேட்பார்கள், நந்தி தேவரே தாங்கள் எங்கு செல்லுகின்றீர் என்று.
எப்படி? ஆமா,
அத்தனை பேருக்கும் பதில் உரைத்து விட்டு சென்றேன் என்று சொன்னால், ஐயனே, தாங்கள் கூறிய கெடு முடிந்து விடும் இல்லையா?
சொன்னால் நிச்சயமாக.
ஆதலால் அடியேனுக்கு சற்றே இந்த ரூபத்தை மாற்றி தாருங்கள்.
அப்பா நந்தி தேவரே, என்னை எப்போது நீ ஒரு மனதோடு நினைக்கின்றாயோ அப்போது உன்னுடைய மாட்டு முகமானது மாறும் என்றே சொன்னார்.
ஆ, ஆமா. என்று கொண்டையோடு தும்பை சடை மறைத்து, கோலப்புலி தோலாடை தரித்து, கோர்த்த குடும்பியும் பூநூலும் தான் பூண்டு, கோல மழு ஒன்றை கையிலே ஏந்தி,
சரிதான். தரித்து,
அப்படி
பல பல ஆறுகள், அடவிகள், குளம், குட்டை, குன்று, குமடு, காடு, மேடெல்லாம் தாண்டி
தாண்டி,
ஆமா.
கல்லப்படை தென் சுசிந்தையது தவசாலை தேடி நடந்தாரே வல்லரக்கனே.
ஆமா.
கல்லப்படைங்கிற வனத்துல வந்து பார்க்கிறாரு பாருங்க. பார்க்கக்கூடிய வேளையிலே எங்க நோக்கினும் அரக்கனை காணோம்.
ஆமா.
காடு, வனம், வனாந்திரம், நதி கரை ஓரம், ஆற்றின் கரை ஓரம், மரத்தடி சாலை, மர குகைகள், எல்லா இடங்களிலும் பார்த்தாச்சு.
அப்படி ஆ அப்படி
எங்கு நோக்கினும் அரக்கனை காணும் இறுதியாக ஓங்கி வளர்ந்த ஒரு கரையான் புற்று, அந்த கரையான் புற்றினுள்ளாக இருந்து பஞ்சாட்சரம்.
காணவில்லை. அங்கிருந்து
இங்கு இருக்கக்கூடிய ஆன்மீக நெஞ்சங்களை பார்த்து கேட்கின்றேன், பெரியவர்களாகட்டும், தாய்மார்களோ, சகோதரிகளோ, இளஞ்சிங்கங்களோ, பஞ்சாட்சரம் என்பது என்ன? உங்களில் ஒருவர் சொல்லுங்க. பஞ்சாட்சரம் என்பது என்ன? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. தெரியுமா தம்பி?
அங்க செல்போன்ல வேலை நடக்குது, நீங்க தெரியுமா தம்பின்னு கேட்டா எப்படி சொல்லுவாங்க?
பஞ்சாட்சரம் என்பது என்ன? அப்ப நீங்க இவ்வளவு நாள் எத்தனை வில்லுப்பாட்டுக்காரங்க வந்து அவன் பாட்டு பாடிட்டு போயிட்டு தானே இருக்கான், அப்படித்தானே? இந்த ஒரு பையன் பஞ்சாட்சரம்னா என்னன்னு கேட்கற, நமக்கு சொல்ல தெரியல நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்க.
கிறுக்கு பையன் வந்த வேலையை பார்க்காம நம்ம கிட்ட வேலை வாங்காம்.
ஆமா, நீங்கள் யார்? முதல்ல நாம் யார் என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. இப்ப பஞ்சாட்சரம் என்பது என்ன சொல்லுங்க.
ஆமா,
உங்கள ஒருத்தர் பஞ்சாட்சரம் என்ன? பஞ்சாட்சரம் என்பது என்ன?
நான் சொல்லட்டுமா?
சொல்லுமா.
நமச்சிவாய மந்திரம்,
பஞ்ச அட்சரங்கள் நமசிவாய மந்திரம்.
ஐந்தெழுத்து மந்திரம்.
இப்போ நீங்க இரவு நேரம் சாப்பிட்டு விட்டு தூங்கக்கூடிய நேரம் எல்லோரும் மந்திரம் சொல்லுங்க. நீங்க மந்திரத்தை சொல்வதற்கு வேதங்களை கற்றறிய வேண்டும் என்ற பாகுபாடு உண்டா?
இல்லை.
இல்லை. நமசிவாய என்பது மந்திரம், நமோ நாராயணா என்பது மந்திரம்,
எப்ப வேண்டுமானாலும் என்ன மந்திரம்? ஆமா,
ஆமா.
ஓம் கணபதியே நம என்பது மந்திரம்,
காயத்ரி மந்திரம் சொல்லலாம்.
சரவண பவ.
சரவணபவ என்பது மந்திரம்,
ஆமா,
ஆமா.
ஓம் சக்தி என்பது மந்திரம்.
மந்திரம்.
ஓராயிரம் மந்திரம் இருக்கு. நீங்க வேதங்களை ஓத வேண்டும் என்பது அல்ல.
ம்.
இன்றைய தேதிக்கு சில பேர் உட்கார்ந்த இடத்துல இருந்து எழும்பக்கூடிய நேரம் வேற யாருக்கு பேர் சொல்லுவாங்க கேட்டிருக்கீங்களா?
ஆ. ம்.
நம்ம அப்பாவை கூப்பிடுங்க, நம்ம ஐயாவை கூப்பிடுங்க, நம்ம அம்மாவை கூப்பிடுங்க, வேற யாருக்கு பேரே சொல்றானே.
ஆமா.
அப்ப இதுக்கு என்ன காரணம்? அறியாமை. இப்ப பஞ்சாட்சரம் என்ன என்பது உங்களுக்கு தெரியாது இருந்தா நமசிவாய மந்திரம் நீங்க கொடுக்கிற வரி காசுக்கு இது போதுமா ஐயா? போதுமா? பஞ்சாட்சரம்ங்கிறது என்னங்கிறத இந்த வில்லுப்பாட்டுக்கு வந்தவன் நமக்கு சொல்லிட்டானே.
அதானே
நிறைய ஆன்மீக நெஞ்சங்களுக்கு தெரியும். நிறை குடம் ததும்பாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டு.
ஆமா.
தெரியாதவர்கள் இதன் வாயிலாக தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா?
ஆ.
நீங்க கொடுக்கிற வரி காசு 100 ரூபாய் உங்களுக்கு பிரயோஜனப்பட்டது போங்க. அப்படிதானே?
ஆமா.
3000 ரூபாய் வரி கொடுத்தீங்கன்னா 100 ரூபாவுக்கு பயன் கிடைச்சது. இந்த 2900 ரூபாவுக்கு நாங்க இங்க இருந்து நாங்க புறப்படுறதுக்கு முன்னாடி நீங்க கொடுக்கிற வரி காசு உங்களுக்கு வரும்.
என்ன 3 நாள் இருந்து சொல்லி தருவா. அத்தனைக்கும் பாடுபட்டுட்டு தான் சீதாராமன் ஊருக்கு கிளம்புவோம்.
தம்பி அண்ணன் பாட்டு கேட்டு வந்தீங்களாப்பா, செல்போன் வந்து எதுக்குப்பா?
உங்களை எல்லாம் எவ்வளவு பெருமையா வரவழைச்சாரப்பா.
நம்ம பாட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்கம்மா.
அப்படியா?
ஆமா,
ஓ, உங்க ஊரு பேர் என்ன என்னன்னு யூடியூப்ல விசாரிக்கங்க.
பாக்குறாங்க இல்லையா?
பலே பலே பலே. ஆமா,
பஞ்சாட்சரம் ஓதிக்கொண்டிருந்தான் அரக்கன். அந்த கரையான்புற்றினுள்ளாக இருந்து ஓம் நம சிவாயா என்ற பஞ்சாட்சரம் ஓதிக்கொண்டிருந்தான் அரக்கன்.
இருந்து பார்த்தார் நந்தி தேவரானவர். ஐயோ, இப்படி இந்த வல்லரக்கன் ஆழ்ந்த தவநிலல்லவா இருக்கின்றான்.
ஆகா, இல்லையா?
இவனை கை தீண்டி இழைப்பிரமானால் கலகமிட்டு விடுவான்,
ஆமா, கோபத்தில் சாபத்தை இட்டு விடுவான்.
மெய் தீண்டி இழைப்பிரமானால் மெதனம் பட்டு விடுவான்.
கல்லாக போ மண்ணாக போ என்று சாபமிட்டால் பலித்து போகும். ஆதலால் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை என்ப அதற்கு இணங்க இறைவன் பேரிலே ஒரு பாமாலையை பாடினால் கண்ணை விழித்து பார்ப்பான். உண்மை நிலையை எடுத்துரைத்து இவனை நாமல் கைலாயம் அழைத்து சென்று விடலாம்.